ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்க போகிறது தமிழ் வேத திரட்டில் ஆயிரத்தி எட்டு போற்றியில் அறுநூறாவது பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம். அஞ்சேல் எந்திரங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி, அத்தா போற்றி ஐயா போற்றி, நித்தா போற்றி நிமலா போற்றி, பத்தா போற்றி பவனே போற்றி, பெரியாய் போற்றி பிராணனே போற்றி, அரியாய் போற்றி அமலா போற்றி, மறையோர் கோல நெறியே போற்றி, முறையோ தரியேன் முதல்வா போற்றி, உறவே போற்றி உயிரே போற்றி, சிரவே போற்றி சிவமே போற்றி, மஞ்சா போற்றி மணாலா போற்றி, பஞ்சேர் அடியால் பங்கா போற்றி, அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி, இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி, கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி, குவைப்பதி மலிந்த கோவே போற்றி, மலை நானுடைய மண்ணே போற்றி, கலையார் அரிகேசரியாய் போற்றி, திருக்கழம் குன்றிற் செல்வா போற்றி, பொறுமார் பூவனத்து அரணே போற்றி, அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை மலையே போற்றி, துரியமும் இறந்த சுடரே போற்றி, தெரிவரிதாகிய தெளிவே போற்றி, தோளா மூத்த சுடரே போற்றி, ஆளானவருக்கு அன்பா போற்றி, ஆரா அமுதே அருளே போற்றி, பேராயிரம் உடைய பெம்மான் போற்றி, தாலி அருக்கின் தாராய் போற்றி, நீயொளி ஆகிய நிறுத்தா போற்றி, சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கும் அரிய சிவமே போற்றி, மந்திர மாமலை மேயாய் போற்றி, எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி, புலிமுலை புல்வாய்க்கு அருணை போற்றி, அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி, கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி, இரும்புலன் புலரா இசைந்தனை போற்றி, படியுற பயின்ற பாவகா போற்றி, அடியோடு நடு இரு ஆனாய் போற்றி, நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியருக்கு அருளினை போற்றி, ஒளிவர நிறைந்த ஒருவா போற்றி, செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி, கழுநீர் மாலை கடவுள் போற்றி, தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி, பிழைப்பு வாய்ப்பொன்று அறியா நாயேன் குழைத்த சொன் மாலை கொண்டருள் போற்றி, புறம்பல எரித்த புராணா போற்றி, பரம் பரஞ்சோதி பரணே போற்றி, புயங்க பெருமான் போற்றி போற்றி, புராண காரண போற்றி போற்றி. சயசய போற்றி போற்றி. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம். போற்றி எவ்வுயிருக்கும் போகாமல் பூங்கழல்கள். போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள். போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம். போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். போற்றியாம் மார்கழி நீர் ஆடு ஏலோர் எம்பாவாய். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே செங்கண்ணா போற்றி. திசைமுகா போற்றி. சிவபுர நகருள் வீற்றிருந்த அங்கனா போற்றி. அமரனே போற்றி. அமரர்கள் தலைவனே போற்றி. இமையோர் பெருமானே போற்றி. எழில்சேர் உமையாள் மணவாளா போற்றி. எமையாளும் தீயாடி போற்றி. சிவனே அடி போற்றி. ஈசனே எந்தாய் இறை போற்றி. தூய சீர் சங்கரனே போற்றி. சடா மகுடத்தாய் போற்றி. பொங்கரவா பொன்னங்கழல் போற்றி. பாசுபதம் ஈந்த பதம் போற்றி. தூயமலை மே மேலாய் போற்றி. மயானத்தாய் வானோர் தலைமேலாய் போற்றி. தாள் போற்றி. நிலை போற்றி. நின்றவா நின்ற நிலை போற்றி. கோணாது நின்ற குறி போற்றி. காலன் உரத்தில் உதைத்த உதை போற்றி. காமன் அழிகழித்த கண் போற்றி. ஆழமுண்ட கண்டம் அது போற்றி. மாகாளி கோபந்திரன் தவிர எடுத்த நடத்தியல்பு போற்றி. தோல் இருபதும் நெறிய மெத்தனவே வைத்த விரல் போற்றி. அயன் சிரத்தை வெட்டி சிரித்த விரல் போற்றி. பூமாலை போனகமும் நற்கோலம் இந்த நலம் போற்றி. மிக்கவா தீந்த விரல் போற்றி. செங்கை திறந்த திரள் போற்றி. வரமன்று அளித்த வழி போற்றி. கோயிற் கடைக்காவல் கொண்டவா போற்றி. முடிக்கவித்து வானள வைத்த பரம் போற்றி. ஏழேழு பவமறுத்த பாவனைகள் போற்றி. அடுக்களிறை போக எடுத்துரைத்து போர்த்த இறை போற்றி. வியந்த குணம் எட்லங்க வைத்த இறை போற்றி. மற்றவருக்கு பாசுபதம் ஈந்த பதம் போற்றி. விண்ணுலகம் ஈந்த விரல் போற்றி. காலத்தி போற்றி. கைலை மலை போற்றி. காலன் சீரிய கழலோய் போற்றி. மூலத்தொகுதி முதல்வா போற்றி. ஒற்றி மாநகர் உடையோய் போற்றி. முற்றுமாகிய முதல்வா போற்றி. அனைந்தோறும் சிறக்கும் அமிர்தே போற்றி. இணைப்பிரிது இல்லா ஈசா போற்றி. ஆர்வர்க்கு செய்பவர் அணியோய் போற்றி. தீர்வில் இன்சுவை தேனே போற்றி. வஞ்சனை மாந்தரை மறந்தாய் போற்றி. நஞ்சனை அமிர்தாய் நயந்தாய் போற்றி. விரிகடல் வையகத்து வித்தே போற்றி. புரிவுடைய வனமாய் புணர்ந்தாய் போற்றி. பெண்ணோடு ஆண் என்னும் பெயரோய் போற்றி. தீபமாகிய சிவனே போற்றி.
மாலோய் போற்றி, மறையோய் போற்றி, மேலாய் போற்றி, வேதியா போற்றி, சந்திரா போற்றி, தழலே போற்றி, இந்திரா போற்றி, இறைவா போற்றி, அமரர் போற்றி, அழகா போற்றி, குமரா போற்றி, கூத்தா போற்றி, பொருளே போற்றி, பொற்பா போற்றி, போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி, பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி, சொல்லுவது அறியேன் வாழி தோறிய தோற்றம் போற்றி, வல்லை வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி, எல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கருள் செய்தாய் போற்றி, தில்லையம்பலத்துள்ளாடும் சேவடி போற்றி, படிமிசை கமரில் வந்திங்கு அமுது செயல்பரனே போற்றி, துடிடை பாகமான தூய நற்ஜோதி போற்றி, பொடியணி பவளமேனி புரிச்சடை புராணா போற்றி, தென்தில்லை மன்றினுள் அடி போற்றி, வேட்கல நன்னகர் மேயாய் போற்றி, நெல்வாயில் வளர்நிதியே போற்றி, கழிப்பாலை உரை கரும்பே போற்றி, நல்லூர் பெருமன நண்பா போற்றி, மகேந்திர பள்ளி மன்னா போற்றி, தென் திருமுல்லை வாயிலாய் போற்றி, கலிகா மூர்வலர் கண்ணே போற்றி, சாயா காடு இனிது உரை சதுரா போற்றி, பல்லவ நீஸ்வர பரணே போற்றி, வெண்காடு உகந்த விகர்த்தா போற்றி, கீழ்த்திரு காட்டு பள்ளியாய் போற்றி, குருகாவூர் உரை குணமே போற்றி, காழியூர் மேய கடலே போற்றி, கோலக்காவில் கோவே போற்றி, வேலூர் மேவிய வித்தகா போற்றி, கண்ணனார் கோயில் வாழ் கனியே போற்றி, கடைமுடி பரனின் கழல் போற்றி, நின்றியூர் வளரும் நிதியே போற்றி, திருப்புன்கூர் அமர் திருவே போற்றி, நீடுரு நிறுத்த நின் நீலடி போற்றி, அன்னியூர் வளர் அரணே போற்றி, வேள்வி குடிவளர் vedha போற்றி, எதிர்கொள் பாடி எம் இறைவா போற்றி, மனம் சேரி வார்சடை மணாலா போற்றி, குருகை வீரட்டா குழகா போற்றி, கருப்பரியல் நகர் காப்பாய் போற்றி, குரக்கு காவிர் குருவே போற்றி, வாழொளி புத்தூர் வாழ்வே போற்றி, மன்னி படிக்கரை மணியே போற்றி, ஓமமா புலியூர் ஒருவனே போற்றி, கானாட்டு முள்ளூர் கடவுளே போற்றி, நாரையூர் நன்னகர் நலமே போற்றி, கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி, பந்தனை நல்லூர் பசுபதி போற்றி, கஞ்சனூர் ஆண்ட கற்பகமே போற்றி, கோடிக்காவுடைய கோவே போற்றி, திருமங்கலம் குடி தேனே போற்றி, பனந்தாள் தாடகேஸ்வரனா போற்றி, ஆப்ப ஆப்பாடிப்பதி அமலா போற்றி, சேஞ்சனூர் உறையும் செல்வா போற்றி, திருந்துவதே வன்குடி தேவா போற்றி, வியலூர் இருந்தருள் விமலா போற்றி, கொட்டையூர் கொரு டீச்சரா கோட்டீஸ்வரா போற்றி, இன்னம்பர் ஈசனின் இணையடி போற்றி, புறம்பய பதிவாழ் புண்ணியா போற்றி, விசயமங்கை வேதியா போற்றி, திருவைக்கா உரை சிவனே போற்றி, வட குறுங்காடு துறையாய் போற்றி, பாங்கார் பழனத்து அழகா போற்றி, சீரார் திருவையாறு போற்றி, நெய்தானத்து நெய் ஆடியே போற்றி, பெரும்புலியூர் பெருமானே போற்றி, மழபாடி வைரத்தூணே போற்றி, பழுவூர் மேவிய பண்பா போற்றி, கானூர் மேய செங்கரும்பே போற்றி, அன்பிலா ஆலாத்துறை ஆலந்துறை அரசையே போற்றி போற்றி. இப்போ இனிமேல் நம்ம பார்க்க போகிறது எழுநூற்று தொண்ணூறு. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.